வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போவது எனது வாழ்க்கை கதை. இது ஒரு உண்மையான கதை. என் போராட்டங்கள், தோல்விகள் மற்றும் இறுதியாக வெற்றியின் கதை. இது எப்படி நான் கடன்களில் இருந்து விடுபட்டு என் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்பியது என்பதை பற்றியது. நான் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பத்தில் பிறந்தேன். என் வாழ்க்கை எப்போதும் எளிதாக இருந்ததில்லை. கல்லூரியை முடித்த பிறகு 5 வருடங்கள் வெளிநாட்டில் கடினமாக உழைத்து சம்பாதித்தேன். அந்த சம்பாத்தியத்தை என் அக்காவின் திருமணத்திற்கு செலவழித்தேன். அதன் பிறகு எனக்கு 2 லட்சம் ரூபாய் கடன் மீதம் இருந்தது. 2 லட்சம் தானே, பரவாயில்லை என்று நினைத்து ஒரு சிறிய வணிகம் தொடங்கினேன். அதற்காக மேலும் 2 லட்சம் கடன் வாங்கினேன். ஆனால் நான் நினைத்தது போல வணிகம் சரியாக இல்லை. கடன் மட்டும் அதிகமாகிக் கொண்டே போனது. மாதந்தோறும் வட்டி கட்டுவதற்கே போதுமான பணம் சம்பாதிக்க முடியவில்லை. அப்போது என் மனதில் ஒரு எண்ணம் வந்தது. 2 லட்சம் ஏற்கனவே முதலீடு செய்துவிட்டோம். இன்னும் 3 லட்சம் முதலீடு செய்தால் கடையை பெரிதாக்கலாம். அப்போது வாடிக்கையாளர்கள் அதிகம் வருவார்கள் என்று நினைத்தேன். அதனால் மேலும் 3 லட்சம் கடன் வாங்கினேன். இப்போது மொத்தம் 7 லட்சம் கடன் ஆகிவிட்டது. ஆனால் என் வணிகம் மேலும் சரிந்தது. கடன்கள் அதிகரித்தன. வட்டி கட்டுவது கூட கடினமாகிவிட்டது. கடன்காரர்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறினேன். வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று நினைத்தேன். அப்போது ஒரு நாள் நான் அமைதியாக உட்கார்ந்து யோசிக்கத் தொடங்கினேன். எனக்கு ஒரு புதிய எண்ணம் வந்தது. இந்த கடன்களை அடைக்க வேண்டும். கடன்கள் இல்லாமல் நிம்மதியாக வாழ வேண்டும். என் குடும்பத்தை கவனிக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். கடனை அடைக்க முதலில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று தீர்மானித்தேன். எவ்வளவு சம்பாதிக்கிறேன், எவ்வளவு கடனை அடைக்க முடியும் என்று கணக்கிட்டேன். என் வணிகத்தை மேம்படுத்துவதற்கு பல வழிகளை கண்டுபிடித்தேன். 1. VIDAMUYARCHI மற்றும் நம்பிக்கை. ஒரு வணிகத்தில் பணத்தை மட்டும் முதலீடு செய்வது போதாது. VIDAMUYARCHI மற்றும் நம்பிக்கை இருந்தால்தான் வணிகம் உயரும். 2. தரமான பொருட்கள். நான் விற்கும் பொருட்கள் தரமாக இருக்க வேண்டும். வாடிக்கையாளர்களின் தேவைகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்ற விலையில் பொருட்களை வழங்க வேண்டும். 3. விளம்பரம். என் வணிகத்தை சரியான முறையில் விளம்பரப்படுத்தினேன். சமூக ஊடகங்கள் மற்றும் பிற வழிகளில் என் வணிகத்தை பிரபலப்படுத்தினேன். இந்த மாற்றங்களால் என் வணிகம் மேலும் மேலும் உயரத் தொடங்கியது. கடனை அடைக்க நான் ஒரு திட்டம் வகுத்தேன். முதலில் எல்லா கடன்களையும் ஒரு நோட்டில் எழுதினேன். யார் யாரிடம் கடன் வாங்கியுள்ளேன், எவ்வளவு வட்டி செலுத்துகிறேன் என்று கணக்கிட்டேன். பெரிய கடனை உடனே அடைக்க முடியாது என்பதால் சிறிய கடன்களில் அதிக வட்டி கொடுக்கும் கடன்களை முதலில் அடைக்கத் தொடங்கினேன். பிறகு குறைந்த வட்டி கொடுக்கும் கடன்களை அடைத்தேன். இறுதியில் அனைத்து கடன்களையும் ஒரே கடனாக மாற்றினேன். இதனால் மாதந்தோறும் ஒரே கடனை மட்டும் செலுத்தினேன். இது எனக்கு அழுத்தத்தை குறைத்தது. 3 வருடங்களுக்குள்ள நான் என் கடன்களை அடைத்து விட்டேன்.
அதே நேரத்தில் நான் சிறிய அளவில் முதலீடும் செய்து வந்தேன். பங்குச் சந்தை பற்றி எனக்கு அதிகம் தெரியாது. ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி தெரிந்து கொண்டேன். நிஃப்டி 50யில் உள்ள சிறந்த 10 நிறுவனங்களில் 2 நிறுவனங்களை தேர்ந்தெடுத்து மாதந்தோறும் ஒரு சிறிய தொகையை முதலீடு செய்தேன். கடன் முடிந்த பிறகு என்னிடம் ஒரு பெரிய தொகை இருந்தது. அதை 2 பாகங்களாக பிரித்தேன். ஒரு பாதியை முதலீட்டில் வைத்தேன், மற்றொரு பாதியை என் வணிகத்தை மேம்படுத்துவதற்கு பயன்படுத்தினேன். இந்த கதை உங்களுக்கு எளிதாக தோன்றலாம். ஆனால் இதில் நிறைய போராட்டங்கள் இருந்தன. ஒவ்வொரு பிரச்சனையையும் தாண்டிய பிறகுதான் நான் இந்த நிலைக்கு வந்தேன். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் தன்னம்பிக்கையை இழக்கக்கூடாது. நீங்கள் முயற்சி செய்தால் எதையும் சாதிக்க முடியும். கடன் என்பது ஒரு பெரிய பாரம். ஆனால் அதை சரியான முறையில் நிர்வகித்தால் அதிலிருந்து விடுபட முடியும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற சரியான வழியை கண்டுபிடியுங்கள். நீங்களும் வெற்றி பெற முடியும். நன்றி.